Chennai Edume Plus மற்றும் ஸ்கில்நெட் இணைந்து நடத்தும் ஃபேமிலி கவுன்சிலிங் அண்ட் சைக்காலஜி. உங்கள் குடும்பத்துக்கு மேலே உங்கள் ஒவ்வொருத்தங்களுக்கும் நிறையவே அக்கறை இருக்கும். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருத்தருடைய உடல் நலம் ஆரோக்கியமாக இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறது மாதிரி உங்கள் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவருடைய மனநலமும் ஆரோக்கியமாக இருந்தாதான் நிச்சயமாக வாழ்க்கை நல்லபடியாக போகும். இன்னைக்கு மனநலம் சார்ந்து பல்வேறு விதமான சிக்கல்களை குடும்பத்தினுடைய உறுப்பினர்கள் சந்திச்சிட்டு இருக்காங்க. ஆனால் சைக்காலஜிக்கலாக நம்ம ஒரு ப்ராப்ளத்தை அப்ரோச் பண்ணுறோங்கிற விஷயம் தெரியாமையே ஏன் அதிகமாக கோவப்படுறாங்க, ஏன் அதிகமாக சண்டை போடுறாங்க, ஏன் நமக்கு நிம்மதியான வாழ்க்கை இல்லை, ஏன் நம்மளுடைய மனநிலை இவ்வளோ கவலைப்படுறோம் அப்படின்னு நிறைய ஸ்ட்ரெஸ்ஸை நாம் உருவாக்கிக்கிட்டே இருக்கோம். இந்த எல்லா பிரச்சனைக்கும் தீர்வை எங்கேயோ போய் தேட முடியுமான்னு பார்த்துட்டு இருக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்கும் கண்டிப்பாக குடும்பத்துக்கு ஒரு மனநல ஆலோசகர் தேவை. அதனால தான் ஸ்கில்நெட் மற்றும் எடியூம் பிளஸ் இணைந்து குடும்பத்திற்கு ஒரு மனநல ஆலோசகர் அப்படிங்கிற திட்டத்தோட ஆன்லைன் மூலமா 6 மாதத்திற்கான உளவியல் ஆலோசகர் மற்றும் மனநலம் சார்ந்த பயிற்சி வழங்கக்கூடிய பயிற்சியாளருக்கான இணையவழி பயிற்சி வகுப்பை நடத்துகிறது. இந்த பயிற்சி வகுப்பு ஒவ்வொரு வாரமும் திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய 3 நாட்கள் காலை 10 மணி முதல் 11 மணி வரை நடைபெற இருக்கிறது. இந்த பயிற்சி வகுப்பின் மூலமாக பயிற்சி பெறக்கூடிய நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு மனநலம் சார்ந்த ஆலோசனை வழங்கக்கூடிய கவுன்சிலராக உருவாகிறதோட மட்டுமல்லாமல் உங்க குடும்பத்தோட, உங்களுடைய பக்கத்து குடும்பங்கள், உங்களுடைய வட்டார குடும்பங்கள், உங்களுடைய நட்பில் இருக்கக்கூடிய குடும்பங்களுடைய மனநலம் சார்ந்த ஆரோக்கியத்திற்கு உங்களால் ஹெல்ப் பண்ண முடியும். நீங்க ஒரு சமூக சேவகரா இருந்தா உங்க பகுதியில குடும்பங்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகளுக்கு தீர்வு ஏற்படுத்த முடியும். அது மட்டும் இல்லைங்க, நாம ஒரு வேல்யூபிள் ப்ரொஃபஷனல் சர்டிபிகேட் அரசு அங்கீகாரத்தோடு வழங்கக்கூடிய சான்றிதழ் வழங்குறதுனால வருமானம் பெறணும்னு நினைக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் இதை பயிற்சியா எடுத்துக்கிட்டு ஒரு கவுன்சிலிங் சென்டர் உங்க பகுதியிலே அமைச்சு பகுதி நேரமாகவோ முழு நேரமாகவோ ஒரு ஃபேமிலி கவுன்சிலரா உங்களால உருவாக்கிக்க முடியும். ஸோ எல்லா வகையிலையும் பெனிஃபிட் தரக்கூடிய இந்த பயிற்சி வகுப்பிற்கு 6 மாதத்திற்கான கட்டணம் வெறும் 8000 ரூபாய் மட்டுமே. அதுவும் ஒவ்வொரு மாதமும் தவணை முறையில் வழங்கக்கூடிய வாய்ப்பையும் இந்த ஸ்கில்நெட் நிறுவனம் வழங்குது. இனி ஏன் தாமதம்? உங்க பகுதியில் நீங்க ஒரு ஃபேமிலி கவுன்சிலரா உருவாகி உங்க குடும்பத்தோட மட்டுமல்லாமல் உங்க சுற்றுவட்டார குடும்பத்தினுடைய மனநலத்தையும் குடும்பத்தினுடைய சந்தோஷத்தையும் பாதுகாக்கிறதுக்கு நீங்களே ஒரு போராளியா தயாராகுங்க. வாங்க வகுப்புல சந்திக்கலாம். ஸ்கிரீன்ல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்க, உங்களுடைய அட்மிஷனை கன்ஃபார்ம் பண்ணுங்க. Family counselling and psychology.